தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியா இணைந்து தலைமை வகித்த பாலஸ்தீனம் குறித்த சர்வதேச மாநாட்டின் முடிவுகளை சவுதி அமைச்சரவை பாராட்டியது. சவுதி அரேபியா மற்றும் பிரான்சின் தலைமையில் ஜூலை 28 முதல் 30 வரை நடைபெற்ற உயர்மட்ட மாநாட்டில் பாலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு மற்றும் இரு நாடுகள் தீர்வை செயல்படுத்தும் முயற்சிகள் வலியுறுத்தப்பட்டன. இந்த முடிவுகளை சவுதி அமைச்சரவை பாராட்டியுள்ளது. பல நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க விருப்பம் தெரிவித்ததை சவுதி அமைச்சரவை வரவேற்றது. ஐநா உறுப்பு நாடுகள் இரு அரசு தீர்வை நடைமுறைப்படுத்தும் செயற்கூறுகளை ஆதரிக்குமாறு சவுதி மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. பாலஸ்தீன மக்களுக்கு சவுதி அரேபியா தொடர்ந்து மனிதாபிமான உதவிகளை வழங்குவதாக அமைச்சரவை தெரிவித்தது. காசாவுக்கு மருத்துவம், உணவு, தங்குமிடம் உள்ளிட்ட உதவிகள் அனுப்பப்படுகின்றன. அல் அக்ஸா மசூதியில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை சவுதி கடுமையாக கண்டித்து சர்வதேச சட்டங்களை மதிக்க உலக நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியது.